வணக்கம். வரக்கூடிய மார்ச் இருபத்தி இரண்டு IPL போட்டி கோலாகலமாக துவங்க இருக்கிறது. அதே போன்று வரக்கூடிய மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி பார்த்தோமானால் சென்னை மற்றும் மும்பை அணிகள் மோதக்கூடிய போட்டியானது நடைபெற இருக்கிறது. சேப்பாக்கத்தில் முதல் போட்டி எல் கிளாசிகோ என்று சொல்லக்கூடிய சென்னை வெர்சஸ் மும்பை போட்டி நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதில் சிடிஇ லோயர் என்று சொல்லக்கூடிய ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் டிக்கெட் தற்பொழுது கள்ளச்சந்தையில் எட்டாயிரம் ரூபாய் வரை விற்பனையாகி வருகிறது. அதே போன்று மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய சிடிஇ அப்பர் டிக்கெட் ஆனது தற்பொழுது பதினெட்டாயிரம் வரை விற்பனையாகி வருவது குறிப்பிடத்தக்கது. நீண்ட நாட்களுக்கு பின்பு IPL போட்டியானது சென்னையில் நடைபெறுகிறது. அது மட்டும் அல்லாது மும்பை அணியும் சென்னை அணியும் மோதுகிறது. இதில் மும்பை அணியில் பல்வேறு நட்சத்திர வீரர்களும் சென்னை அணியில் தோனி உள்ளிட்ட நட்சத்திர வீரர்களும் விளையாடுவதால் போட்டியை காண்பதற்கு ரசிகர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் காத்து கொண்டிருக்கின்றனர். இதனால் நேற்றைய தினம் விற்பனை துவங்கிய உடனே உடனடியாக டிக்கெட்டுகள் ஒரு மணி நேரத்தில் முழுமையாக விற்று தீர்ந்தன. இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான ரசிகர்கள் நேற்றைய தினம் கியூவில் இருந்து ஏமாற்றம் அடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் எப்படியாவது தங்களுடைய விருப்ப வீரர்களை பார்த்து விட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றனர். இதை பயன்படுத்தி தற்பொழுது இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் உள்ளிட்ட அந்த இணையதள பக்கங்களில் டிக்கெட்டுகளை வந்து பார்த்தோம்னால் ஆன்லைன் மூலம் விற்பனை செய்யக்கூடிய அந்த சூழ்நிலை இருக்கிறது. ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் டிக்கெட்டை எட்டாயிரம் வரையும், அதே போன்று மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் டிக்கெட் பதினெட்டாயிரம் வரையும், நான்காயிரம் ரூபாய் டிக்கெட் இருபத்தி ஐந்தாயிரம் வரை விற்பனை ஆவதால் ரசிகர்கள் தற்பொழுது மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறார்கள். காவல்துறையினர் உடனடியாக இது போன்ற சைபர் கிரைம் குற்றங்களை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்திருக்கின்றனர். அதே போன்று சிஎஸ்கே மேட்சுக்கான பாதி டிக்கெட்டுகள் ஸ்பான்சர்ஷிப்புக்கு சென்று விடுகின்றன. முப்பத்தி மூன்றாயிரம் டிக்கெட்டுகளுமே இருக்கக்கூடிய அந்த கேலரியில் பாதிக்கு பாதி டிக்கெட்டுகள் ஸ்பான்சர்ஷிப்பில் போய்விடுகின்றன. இதனால் ரசிகர்களுக்கு போதிய இடங்கள் கிடைக்க முடியாத ஒரு சூழல் ஆகிறது. ஏனென்று சொன்னால் அவர்கள் உள்ளூர் போட்டிகளை காண்பதில் ஆர்வம் காட்டுவதில்லை. இது போன்ற IPL போட்டிகளில் தான் மிகுந்த கவனம் செலுத்துவதனால் வரக்கூடிய காலங்களில் அதிக டிக்கெட்டுகளை ஒதுக்க வேண்டும். அதே போன்று இணையத்தில் விற்பனையானாலும் வந்து இது போன்ற கள்ளச்சந்தையில் விற்க விற்பனை செய்யப்படுகிறது. அதே போன்று ஆஃப்லைன் என்று சொல்லக்கூடிய நேரில் விற்பனை செய்யப்பட்டாலும் கள்ளச்சந்தையில் விற்பனையாகிறது. இதனால் தங்களுக்கு முழுமையான டிக்கெட்டுகள் கிடைக்க வேண்டும் என்பதே ரசிகர்களுடைய நீண்ட கோரிக்கையாக இருக்கிறது. இதை சிஎஸ்கே நிர்வாகமும் காவல்துறையும் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எதிர்பார்க்கின்றனர்.